ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பீட்ரூட் வச்சு ஒரு புது டிஷ் பார்க்க போகிறோம். Beetroot chops எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பீட்ரூட் சாப் பண்ணி வச்சுக்கோங்க, இஞ்சி பூண்டு, தேங்காய், தக்காளி, வெங்காயம் கொஞ்சம் பெருசாக வெட்டிக்கோங்க, கொத்தமல்லி இலை தண்டோடு வச்சுக்கோங்க, கருவேப்பிலை, எண்ணெய், தேவையான அளவுக்கு உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சள் பொடி. இதுக்கு ஒரு பொடி ஒன்று அரைக்க போகிறோம். அந்த பொடிக்கு தேவையான பொருட்கள் மிளகு ஒரு ஸ்பூனு, ஜீரகம் ஒரு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூனு, காஞ்ச வரமிளகா ஒரு 2, கொத்தமல்லி விதை ஒரு 2, 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க, பட்டை 2, வெந்தயம் ஒரு பிஞ்சு, கிராம்பு 2. ஒரு வாணலி வச்சு இது எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து வறுக்க போகிறோம். வறுத்து கொஞ்சம் கொரகொரப்பாக பொடி செஞ்சுக்க போகிறோம். இந்த கொரகொரப்பாக எப்படி இருக்கணுங்கிற கன்சிஸ்டன்சியை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த பொடியோடு நம்ம வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு, தேங்காய் இதெல்லாம் ஒன்றா சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சிக்க போகிறோம். நல்லா வந்து வறுப்பட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஆற விட்டதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு இதை அரைச்சிக்கலாம். இதை நம்ம பல்ஸ் மோடில் அரைச்சிக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கட்டும். அப்புறம் ஒரு பவுலில் வெட்டி வச்ச அந்த பீட்ரூட் சாப்ஸு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, மஞ்சள் பொடி, மிளகாய்த்தூள் போட்டு இதோட அந்த அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டையும் போட்டு நல்லா மேரினேட் பண்ணிக்கலாம். குக்கரை ஆன் பண்ணி அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் அதிகமாக தேவைப்படாது இந்த சாப்ஸுக்கு. அப்புறம் அந்த மேரினேட் பண்ணி வச்ச அந்த கலவையை தூக்கி அந்த எண்ணெயில் போட்டு ஒரு 2-3 வாட்டி வதங்கினதுக்கப்புறம் இதோட அந்த நம்ம வெட்டி வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம், அதை பாதி தான் அரைச்சிருக்கோம். அந்த மீதி பாதி ப்ளஸ் தக்காளி ரெண்டையும் போட்டு இதோடு சேர்த்துக்கலாம். நம்ம ஏன்னா இதுக்கு வெங்காயம் தக்காளி வதக்க போகிறது கிடையாது. கொஞ்சம் தண்ணி ஊற்றி குக்கர் மூடி போட்டு இதை மூடிடலாம். 2-3 விசில் வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிக்கலாம். இதை நல்லா 2-3 விசில் வந்ததுக்கப்புறம் ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறம் குக்கர் திறந்துக்கலாம். நம்ம வெயிட் எடுத்துகிட்டு பாருங்கள், நல்லா குக் ஆகிட்டு தண்ணியில் நல்லா வற்றிட்டு பாருங்கள், நல்லா பஞ்சு போல் வெந்துட்டு. ரொம்ப வேக வச்சாலும் நல்லா இருக்காது அது. ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலையை தாளித்து குக்கரில் இந்த பீட்ரூட் சாப்ஸை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றுனீங்கனாக்க அந்த சாந்து, அந்த பீட்ரூட் சாப்ஸோட சாந்து வந்து நல்லா ட்ரை ஆகி பார்க்க நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது நல்லா வறுத்துக்கலாம்.
இப்போ ரெடி ஆயிடுச்சு சாப்ஸு. கொத்தமல்லி இலை தூவி நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம் அதை. இந்த beetroot chops வந்து சாம்பார் இல்லை பருப்பு குழம்போடு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் பருப்பு குழம்பு தான் வச்சுருக்கேன். இதோட அந்த beetroot chops ரொம்ப நல்ல காம்பினேஷன். நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப எம்மியாக டேஸ்டியாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் புது விதமான டிஷ் பார்க்கலாம் நம்ம. Thanks for வாட்சிங்.